எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
எப்படி நீங்க சொல்லாம போறீங்கன்னு நானும் பாக்குறேன். எப்படியாவது நான் சொல்ல வச்சிருவேன் உங்களை.
காவியா
ஐயோ அம்மா வந்துட்டாங்களே. நான் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரட்டாமா?
நில்லு காவியா, நில்லுன்னு சொன்னேன்.
அம்மா போச்சு அவ்வளவுதான். அம்மா சொல்லுங்கம்மா.
எங்க போயிட்டு வர? என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா சும்மா தான் இங்க உட்கார்ந்துட்டு இருந்தேன், அவ்வளவுதான்.
சும்மாவா உட்காந்துட்டு இருந்த?
அம்மா ஆமாம்மா.
என்ன பண்ணிட்டு இருக்க? வர வர உன்னோட நடவடிக்கைலாம் எதுவும் சரியில்லை காவியா.
அம்மா அது வந்து
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஓவரா பண்ற இப்ப வர வர. நீ முதல்ல உட்காரு.
அம்மா
உட்காருன்னு சொன்ன காவியா.
ஆ சரிம்மா, சொல்லுங்கம்மா.
நீ பண்றது மொத்தமா கரெக்டா? உனக்கே தப்புன்னு தோணல?
அம்மா முதல்ல என்னம்மா ஆச்சு? என் அம்மா இப்படி பேசுறாங்க, வா நம்ம போய் ஏதாவது கேட்போம்.
என்ன காவியா கேட்டதுக்கு பதில் சொல்லு.
பாவண்டி அவ பாடி போய் பேசுவோம். ஏ நீங்க போய் ரெண்டு அடி வாங்குறியே, என்னன்னு பேசுறது? என் அம்மா ஏன் இப்படி பேசுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. எப்போதான் அம்மா இப்படி எல்லாம் கோவமே பட மாட்டாங்க, இப்ப கோவப்படுறாங்கன்னு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். அதாண்டி ஒன்றும் புரியல. நம்ம வேணா காவியாவை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி பாப்போமா? ஏ ஆமாண்டி, காவியா ஒண்ணு கூப்பிடுறாங்க.
நீ போ ஆதிரா, நான் அவட்ட பேசிட்டு வரேன். அவ பேசிட்டு வருவா, போ ஆதிரா.
என்னடி ஒரு பிளான் கூட உருப்படியா போடுறது. ஏ ஆதிரா ஒரு நிமிஷம் டி.
இங்க பேசு காவியா. ஆதிரா உள்ளார போன்னு சொன்னேன்.
ஆ சரிம்மா. மித்த நேரத்துல மட்டும் அம்மா கிட்ட வாய்க்கிட்டே பேசுறல, பேச வேண்டியது தானடி ஏதாவது. என்ன எப்படி பேசுறது? சரி வா நம்ம உள்ளார போயிடலாம் வா. கண்டிப்பா அம்மாவே பேசிட்டு விட்டுருவாங்க வா. ஆ சரிடி, இருந்தாலும் பாவம்டி, போய் உட்காந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீயும் அடி வாங்கிட்டு வா போ. சரி வா உள்ளார போலாம், பாத்துக்குவா அவ. நீ போகாதீங்கடி, நான் உள்ளார கூப்பிட்டாங்களா, நான் போயிட்டு வந்துட்டா.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன்ல காவியா.
ஆ சரிம்மா, என்னம்மா வேணும்?
என்ன காவியா பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப உனக்கு புரியுதா புரியலையா?
அம்மா அது வந்து ஒண்ணும் இல்லம்மா, கோவமா பேசாதீங்கம்மா, பயமா இருக்குமா.
யாருக்கு உனக்கு பயமா இருக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கொஞ்சமாச்சும் புரியுதா? உனக்கே தெரியுதா இதெல்லாம் தப்புன்னு?
அம்மா என்னம்மாச்சு, எதம்மா சொல்றீங்க?
புரியாத மாதிரி நடிக்காத காவியா.
அம்மா உண்மையாலுமே புரியலம்மா, என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படி கத்துறீங்க? ஐயோ ஒண்ணுமே புரியாம என்னதான் நான் பண்றது? அம்மா என்னம்மா ஆச்சு? விட்டுட்டு வர போயிட்டாளுங்க, வரட்டும் அவளுங்களுக்கு இருக்கு.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் இப்படி பண்ணிட்டு இருக்க. நான் இருக்கேன்னு தெரிஞ்சுட்டே நீ இப்படி பண்ணிட்டு இருக்க.
அம்மா என்னம்மா ஆச்சு? ஒண்ணுமே இல்லம்மா, என்னம்மா ஆச்சு?
காவியா இப்படி நடிக்காத, எனக்கு சுத்தமா பிடிக்காது காவியா. நீ என் பையனை லவ் பண்றியா இல்லையா?
ஐயோ
பதில் சொல்லுன்னு சொன்ன காவியா.
அம்மா அது வந்து அம்மா ஒண்ணும் இல்லம்மா.
என்ன வந்து பையன் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க? உண்மையா சொல்லு காவியா.
அம்மா ஒண்ணுமே இல்லம்மா.
இப்ப சொல்ல போறியா இல்லையா காவியா?
அம்மா ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதாம்மா பேசிட்டு இருந்தோம்.
சும்மா பேசிட்டு இருந்தேன்னு சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காத காவியா.
அம்மா உண்மையாலுமே சும்மாதாம்மா பேசிட்டு இருந்தோம்.
நீ சும்மா பேசிட்டு இருந்த எனக்கு என்ன உன்னை பத்தி தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ பண்ற வேலையில எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாமே எனக்கு தெரியும் காவியா.
அம்மா உண்மையாலுமே சும்மாதாம்மா பேசிட்டு இருந்தேன்.
நீ சும்மா பேசுறதுக்கும் காதலோட பேசுறதுக்கும் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ எப்பல இருந்து இப்படி மாறினேன்னு தெரியல காவியா. எனக்கு உன்னை பிடிக்கல காவியா.
அம்மா சும்மாதாம்மா பேசிட்டு இருந்தேன், கத்தாதீங்கம்மா.
என்ன என்கிட்ட எதிர்த்து பேசுறியா?
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, கத்தாதீங்கம்மா. நான் சும்மா தாம்மா பேசிட்டு இருந்தேன் உண்மையாலுமே.
காவ்யா ரிட்டர்ன் ரிட்டர்ன் நீ போய் சொல்லிட்டு தான் இருக்க காவ்யா, புரியுதா உனக்கு? இல்ல எதுவும் புரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா?
அம்மா இல்லம்மா, அம்மா என்னால முடியல, கத்தாதீங்கம்மா, எனக்கு பயமா இருக்குமா.
என்ன உன்கிட்டயே பேசிட்டு இருக்க, என்கிட்ட பேசு.
அம்மா வேணா ரெண்டு அடி கூட அடிச்சுக்கோங்கம்மா, ப்ளீஸ்மா, என்கிட்ட கோவப்படாதீங்கம்மா.
நான் எதுக்கு உன்னை அடிக்கணும் காவ்யா? உன்னை அடிக்கிறது கூட எனக்கு பிடிக்கல. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கனே தெரியல காவ்யா மனசுக்குள்ளார. என் பையனை நீ லவ் பண்ற லவ் பண்ணல நீ சொல்லிட்டு இருக்கியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல, நீ நீ பாட்டுக்கு லவ் பண்ற.
அம்மா என்னம்மாச்சு, ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
டேய் உனக்கு எதுவும் தெரியாது, பேசாம உள்ளார போயிரு.
அம்மா எனக்கு எல்லாமே தெரியுதுமா, அவ லவ் பண்ண நாங்க சும்மா தாம்மா பேசிட்டு இருந்தோம்.
நீயும் அவ கூட சேர்ந்து போய் சொல்லிட்டு இருக்காத, உள்ளார கிளம்புனா கிளம்பிரு.
அதே நீங்க உள்ளார போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா என்னம்மா கத்திட்டு இருக்கீங்க? உங்களை நான் இப்படி பார்த்ததே இல்லம்மா.
ஏ ஆதி உள்ளார போ, அடிச்சிருவா ஆதி.
அம்மா வேண்டாம்மா, நான் தானே, என்கிட்ட பேசுங்கம்மா. அதே நீங்க உள்ளார போங்க, அம்மா என்கிட்ட தானே கேக்குறாங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க உள்ளார போங்க.
அம்மா பாருங்கம்மா, அவ பயந்துட்டாமா.
அதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
அம்மா சும்மா நாங்க ஃப்ரெண்ட்லியா தாம்மா பேசிட்டு இருந்தோம், விடுங்கம்மா.
எனக்கு என்ன ஃப்ரெண்ட்லிக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியாடா?
ஐயோ அம்மா விடுங்க.
ஆதி உள்ளார போன்னு சொன்னேன்.
அம்மா இப்ப ஏம்மா கத்துறீங்க? என்னம்மா நீங்க சம்மந்தமே நம்ம பண்ணிட்டு இருக்கீங்க? என்னமாச்சு உங்களுக்கு?
ஆதி உள்ளார போன்னு சொன்ன ஆதி, எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது, உள்ளார போ.
என்னால போக முடியாதும்மா, நீங்க முதல்ல என்னன்னு சொல்லுங்கம்மா.
ஆதி ப்ளீஸ் ஆதி, தயவு செஞ்சு உள்ளார போங்க, அம்மா என்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்காங்க, நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிப்பாட்டுங்க. ஆதி நீங்க உள்ளார போங்க. ஆதி என்கிட்ட தானே பேசுறாங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க உள்ளார போங்க.
காவியா என்னால உள்ளார போக முடியாது. அம்மா ஏன் இவ்வளவு கத்துறாங்க உன்கிட்ட?
டேய் நான் அவகிட்ட தான் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அவகிட்ட பேசிக்கிறேன், நீ தயவு செஞ்சு உள்ளார போ.
அம்மா என்னம்மா ஆச்சு?
ஆதி உள்ளார போன்னு சொன்ன ஆதி, இப்ப உள்ளார போறியா இல்லையா?
நீங்க முதல்ல கத்தாம பேசுங்க, அவ சொல்லுவா.
அத நான் பாத்துக்கிறேன், நீ உள்ளார போ.
என்னமோ பண்ணுங்கம்மா நீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்கம்மா, என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா உங்களுக்கு.
ஆதி உள்ளார போ, உன்னே லவ் பண்றா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஆதி உள்ளார போன்னு சொன்னேன்.
அம்மா அவ லவ் பண்ண, நான் தாம்மா லவ் பண்ண அவள.
ஆதி நீங்களா?
நதியில் தெரியும் நிலவின் உருவம் நதிக்கு சொந்தமில்லை. நினைப்பதெல்லாம் நடக்கும் வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை.
உனக்கும் எனக்கும் விழுந்த முடிச்சு தானாய் விழுந்ததில்லை. உலக உருண்டை உடையும் போதும் காதல் உடைவதில்லை.
மின்மினி தேசத்து சொந்தக்காரன் விண்மீன் கேட்பது தவறு.
அப்ப நீ தான் லவ் பண்ண அப்படிதானே?
ஆமாம்மா விடுங்கம்மா, அது ஏதோ நாங்க விளையாட்டா பேசிக்கிட்டது, அவ்வளவுதான், விடுங்க. நீங்க இவ்வளவு சீரியஸ் எல்லாம் எடுக்க வேணாம்.
அம்மா இல்லம்மா, ஆதி என்ன லவ் பண்ணல, நான் தாம்மா ஆதியை லவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் தாம்மா ப்ரப்போஸ் பண்ணேன்.
என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்களான்னு? சரி ஆதி உள்ளார போ, நான் பாத்துக்கிறேன்.
தயவு செஞ்சு அவகிட்ட கொஞ்சம் கத்தாதீங்கம்மா.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ போ.
அம்மா ஆதி என்ன லவ் பண்ணலம்மா, நான் தாம்மா ஆதியை லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஆதி என்ன சுத்தமா லவ் பண்ணலம்மா.
என்ன கவியா பேசிட்டு இருக்கேன்? ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கீங்களான்னு என்கிட்ட?
அம்மா இல்லம்மா, உண்மையுமே ஆதி என்ன லவ் பண்ணலம்மா. நீங்க திட்டக்கூடாதுன்னு ஆதி அப்படி சொன்னாங்க.
என்னடா அப்படி திட்டிட்டு போற, அவன் போய் சொல்லிட்டு போற அளவுக்கு?
அம்மா சாரிம்மா, விடுங்கம்மா.
என்ன சாரி கேட்டுட்டு இருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல. நீ பாட்டுக்கு லவ் பண்ணுவியோ? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட இப்படி நான் பேசியிருக்க மாட்டேன் காவியா.
அம்மா சாரிம்மா, உங்ககிட்ட சொல்லாததுக்கு சாரிம்மா.
இதுக்கு மேல சாரி கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல காவியா. வர வர நீ பண்றது எல்லாம் தப்பாதான் முடியுது காவியா. வர வர நீ ஓவரா பண்ற காவியா.
அம்மா சாரிம்மா, இனிமே எதுவும் பண்ணலம்மா.
என்ன இதுக்கு மேல பண்ண மாட்டா? அதான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டியே.
அம்மா சாரிம்மா, விடுங்கம்மா.
நீ இப்ப பண்றது எல்லாம் தப்பு, உனக்கே புரியுது. புரிஞ்சுமே நீ எதுவும் பண்ண மாட்டேங்கிறல.
அம்மா சாரிம்மா, நான் பண்றது எல்லாமே தப்புனா சாரிம்மா.
உன் சாரி நீயே வச்சுக்கோ காவியா.
அம்மா என்னம்மா ஏம்மா கத்துறீங்க? சாரிம்மா.
இல்ல என்ன சாரின்னு கேக்குறேன்? சாரி கேட்டா நீ பண்ற தப்பு எல்லாம் சரினாயிருமா?
அம்மா அதான் சாரி கேட்டுடலாம்மா, விடுங்கம்மா ப்ளீஸ்மா. நீங்க கோவப்படாதீங்கம்மா, எனக்கு பயமா இருக்குமா, விடுங்கம்மா ப்ளீஸ்மா.
நடிக்காத காவியா, நடிக்காத. இனி என்கிட்ட பேசவே வந்துடாத காவியா.
அம்மா என்னம்மாச்சு? சாரிம்மா.
பேசாதன்னு சொன்னா பேசாத காவியா. வர வர நீ பண்றது எல்லாம் தப்புதான் காவியா. இனிமே என் பக்கம் கூட நீ வந்துடாத காவியா. உன் மூஞ்சில கூட முடிக்கிறதுக்கு என்னால முடியல.
அம்மா ப்ளீஸ்மா, சாரிம்மா, விடுங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
என்னால பேச முடியாது காவியா.
ப்ளீஸ்மா, சாரிம்மா, பேசுங்கம்மா. நான் பண்ணது எல்லாமே தப்புதாம்மா, விடுங்கம்மா ப்ளீஸ்மா.
ஈ அழுகாத அழுகாத. என்னம்மா காவியா அழுது சீன் கிரியேட் பண்றியா?
சாரிம்மா, நான் பண்ணது எல்லாம் தப்புதாம்மா, விடுங்கம்மா, சாரிம்மா.
ஈ சும்மா தாண்டி சண்டை போட்டு அழுகாத. விட்டா அழுந்து ஊரே கூட்டிடுவ போல.
என்னம்மா என்னம்மாச்சு, என்னம்மா சொல்றீங்க?
நீ ஆதியா லவ் பண்றது எனக்கு தெரியும் காவியா. என்கிட்ட என்ன சொல்லிருக்கணும்? நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லும்போது என்ன சொல்லிருக்கணும்? உங்க பையனை நான் லவ் பண்றமா நீ தைரியமா நின்றுக்கணும். நீ என்னன்னா அழுந்துட்டு இருக்க.
அம்மா உங்ககிட்ட நான் எப்படிம்மா பேசுவேன்?
ஏன் நான் என்ன காதல்னா வெறுக்க போறேனா?
அம்மா சாரிம்மா.
ஐயே அந்த சாரியை விடுமா நீ.
நீங்க கோச்சிக்கலம்மா?
நான் தான் சொல்றேன்டா, கோச்சுக்கல விடு.
நான் இப்ப ஹாப்பிமா. அப்புறமா உங்க பையனை நான் லவ் பண்றேன்.
இப்ப மட்டும் சொல்ற?
நீங்க தான் சொல்லிட்டீங்களே நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அம்மா இப்பதானம்மா சொன்னீங்க.
கோவம் வந்துச்சுன்னா நான் உன்கிட்ட கத்துவேன்.
அம்மா கோவம் வந்துச்சுன்னா அடிக்க கூட செஞ்சிருங்கம்மா, பேசாமல போகாதீங்கம்மா.
சரிடா, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
அப்ப உண்மையுமே கோவம் வந்து திட்டிட்டு இருந்தீங்க.
அது சும்மா டிராமா. உன்னை கொஞ்சம் அழுக வைக்கலான்னு பார்த்தேன்.
அம்மா
விட்டுடா, சிரிச்சுட்டே இருந்தியா, கொஞ்சம் அழுக வைக்கலாம்னு நினைச்சேன்.
அம்மா நீங்க ஓவரா பண்றீங்கம்மா.
அப்புறம் பாரு ரிட்டர்ன் கோவப்பட ஆரம்பிச்சிருவேன்.
சரிம்மா, கோவப்படாதீங்க. சுத்தமா என் மேல உங்களுக்கு கோவம் இல்லையா? உங்க பையனையே லவ் பண்றேனே.
காதல் யாருக்கு வேணாலும் வரலாம், அதை நான் என்ன பண்ண முடியும்? அப்ப என்ன தடுக்கவா முடியும்?
ரொம்ப தேங்க்ஸ்மா, பாய்மா.
பை பை, ஓடு ஓடு.
என்ன கோலம் இவ்ளோ சின்னதா போட்டிருக்க? வாய மூடிட்டு உட்கார்ந்துரு, உனக்குலாம் அது கூட போட தெரியாது. அதுக்கு இவ்ளோ குட்டியாவா? அதுதானே, அதுக்கு இவ்ளோ குட்டியாவா? ஏய் இந்த வாசலுக்கு இவ்ளோ தாண்டி போட முடியும். நல்லா சொல்லடி, நல்லா உருட்டடி, எங்களுக்கெல்லாம் கோலம் போட தெரியாதுன்னு நீ சொல்ற அதானே? ஆமாண்டி, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு, போ பேசாம. நல்ல வேலைப்பா, நாலு மணிக்கு எழுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு எழுப்பி விட்டாங்க. ஏம்மா மித்தவங்களா எங்க? அவங்கள உள்ளார சமைக்க போயிட்டாங்க. ஐயோ எப்படி நம்ம சாப்பிடுறது? ஐயோ ஓவரெல்லாம் பண்ணாத, அவங்க நல்லாவே சமைப்பாங்க. நமக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்க கூடாதுல்ல.
நீ இதுவும் பேசுவ, என்னமோ பேசுவ. ஆமா கதிரனா, நாங்கெல்லாம் கோலம் போட உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
என் தங்கச்சி கோலம் போடுற உட்கார்ந்து ரசிக்க வேணாம்.
தங்கச்சி கோலம் போடுறத ரசிக்க போறீங்களா இல்ல உங்க வைஃப ரசிக்க போறீங்களா?
ஏதோ ஒண்ணு ரெண்டுக்குமே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், போதுமா?
ஆல்ரெடி உனக்காக எவ்வளவு சப்போர்ட் நாங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். எங்கடா உள்ளார போனா ஏதாவது வேலை வச்சிருவாங்க, நீ என் கூட உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லு. ஏன்டி ஏதோ ஒண்ணு விடு. ஆனா எங்களை பார்த்து இப்படி ஒண்ணு சொல்லிட்டேல போடி. உங்களை பார்த்து தாண்டி சொல்ல முடியும், ஏன்னா நீங்க தான் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. சரிம்மா விடு, நீ கோலத்தை போட்டு முடி. சரிடி, உங்களுக்கு தான் கோலம் போட தெரியல, கலராவது என் கூட சேர்ந்து அடிக்க கூடாதா? கூடாது கூடாதுப்பா. எல்லா கௌசியும் சொல்லணும்டி. அவ மட்டும் இப்ப பிரெக்னன்ட் இல்லாம இருந்திருந்தா அழகா அவ வந்து கோலம் போட்டிருப்பா. உனக்கு கொழுப்பு தாண்டி கொஞ்சம். ஏ ஆமாண்டி, அழகா நீ கோலம் போட்டிருப்பல, நான் கலர் அடிச்சிருப்பல. பாரு, இதுங்க கலர் அடிக்க மாட்டேங்குது, கோலமும் போட மாட்டேங்குது. சரி விடு, அடுத்த வருஷம் நம்ம எல்லாம் சேர்ந்து போட்டுருவோம். பிரெக்னன்ட்டா இருக்கிறதுக்கும் கீழ உட்கார்ந்து கோலம் போடலாம் தானடி நீ? போடலதா? என்ன விடுறா தாரா, நானே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாலே. எம்மா விடுமா, நானே போட்டுறேன், இது கொஞ்சோண்டு தானே நான் போட்டு முடிச்சிடுறேன். ஓஹோ, வரப்போற பையனோ பொண்ணோ அதுக்கு இப்பவே பாசத்தை வைக்கிற. பாசம் இல்லடி, ஐஸ் வச்சிட்டு இருக்கா. அட நான் ஐஸ் வச்சிட்டு இருக்கேன். ஆமா, நீ தான் வச்சிட்டு இருக்க.
நீங்க கோலம் போடுறீங்களோ இல்லையோ நல்லா பேசிட்டு இருக்கீங்க.
ஏன்னா நீங்க வேற உட்கார்ந்து சும்மா கோலம் போடுறதுக்கு போர் அடிக்கல, பேசிட்டே இருந்தா டக்கு டக்குன்னு போட்டுடலாம்.
ஆமாமா, நீங்க டக்கு டக்குன்னு போட்டுருவீங்களே, ஏன் போட மாட்டீங்க?
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும்.